தமிழ்நாடு சிறப்பான முறையில் தொழில் முதலீட்டாளர்களை ஈர்த்திருக்கு, அந்த தொழில்துறை வந்து சிறப்பாக இருக்கு அப்படிங்கிறாரு சரவணன். உங்களுடைய பார்வை என்ன நந்தகுமார்?
சரவணன் சொன்னதிலிருந்தே நான் ஆரம்பிக்கிறேன். அவர் தமிழ்நாட்டினுடைய ஸ்டேட்டஸ் ஆல் இண்டியா லெவலில் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் முன் வச்சார். இந்த கடந்த 3 ஆண்டுகளில் பார்க்கும்போது FDI foreign direct investment yield பண்ண ஸ்டேட்ஸில் பார்க்கும்போது தமிழ்நாடு 5வது இடத்துல இருக்குது. 2021-22 3003 மில்லியன் US dollar நமக்கு வந்துச்சு. 2022-23 அது 28% சரிஞ்சுது, 2169 மில்லியனா. இப்போ இந்த 2023-24 அந்த சரிவில் இருந்து 22% சரிவில் இருந்து 12% அதிகமாயிருக்கு. இப்போ வந்து 2436 மில்லியன். அப்போது நம்ம இன்னும் 2021-22 காலகட்டத்தினுடைய FDI லெவலை கூட நம்ம இன்னும் ரீச் பண்ணல. அடுத்தது இப்போ ஓவராலாக நமக்கு இந்த 3 வருஷம், கடைசி 3 வருஷம் கிடைச்சதுல தமிழ்நாட்டுக்கு எத்தனை சதவீதம் ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட் வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா வெறும் 5% தான் வந்திருக்கு. இதை நான் எந்த கோணத்திலேருந்து பார்க்குறேன்னா, இன்றைக்கி வந்து ஒரு 2030 சரவணன் சொன்ன மாதிரி நமக்கும் எனக்கும் பர்சனலாக கோல் இருக்குது. நம்ம வந்து 1 ட்ரில்லியன் US dollar achieve பண்ணணும். ஏன்னா இன்றைக்கி வந்து அதில் கன்வெர்ட் பண்ணோம்னா இன்றைக்கி 85 லட்சம் கோடி, இன்றைக்கி நம்மளுடைய ஸ்டேட்டஸ் ஏறக்குறைய 27 லட்சம் கோடி வந்து நம்மளுடைய GSDP இருக்குது. அப்போது இந்த இடத்துல பார்க்கும்போது நமக்கு போதுமான அளவு ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டை ஈல்டு பண்ணியிருக்கோமா, கிடைச்சிருக்கானா வெறும் 5% தான். இன்னும் இப்போ இவர் சொன்ன மாதிரி மகாராஷ்டிரா 30% அது கிடைச்சிருக்கு, கர்நாடகாவுக்கு 22%, குஜராத்துக்கு 17%, டெல்லி யூனியன் டெரிட்டரிக்கு நமக்கு 14% போயிருக்கு. அப்போ இது ஒரு பக்கம். அடுத்தது இன்னைக்கு நான் இன்னும்
நீங்க டெல்லியை குறிப்பிட்டு சொல்றதுனால சொல்றேன். டெல்லியில நொய்டாவுடைய இண்டஸ்ட்ரி காரிடார் இருக்குல்ல, இண்டஸ்ட்ரியல் காரிடாரில் பில்லிங்கு நீங்கள் GST கால்குலேஷனோட சேர்த்து சொன்னதுனால சொல்கிறேன். பில்லிங் எல்லாம் அங்கே, ஆனால் அதோடைய நிறுவனங்கள் எல்லாமே இங்கே பல ஸ்டேட்ஸ்களில் இருக்குது.
இல்லை, அது மகாராஷ்டிராக்கும் நமக்குமே அந்த டிஃபரன்ஸ் இருக்கு.
அதையும் அது வந்து எப்படி அதை வந்து எப்படி பார்ப்பாங்கன்னா டெல்லியுடைய கணக்கில் தான் அதை சேர்ப்பாங்க. அந்த நிறுவனங்களுக்கான பில்லிங் எங்கே நடக்குதோ அதை தான் சொல்லுவாங்க. ஆனால் அந்த நிறுவனங்களுக்கு ரிசோர்ஸ் கொடுத்து வேலை நடக்கிறதெல்லாம் இன்னொரு ஸ்டேட்ல நடக்கும்.
இல்லை, இது நமக்கு எப்பயுமே நோ ப்ராப்ளம், அதை நீங்கள் கம்பேர் பண்ணிக்கலாம் நம்ம.
அதையும் நம்ம இதில் கணக்கில் கொள்ளணும்னு சொல்கிறேன்.
ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம வந்து இன்றைக்கி வெறும் 5% தான் ஈல்டு பண்ணியிருக்கோங்கிறது தான் என்னுடைய இது. இன்னும் லாங் வே டு கோ. அப்போ எனக்கும் ஒவ்வொரு ஒரு தமிழ்நாட்டினுடைய ஒரு தமிழனாக பார்க்கும்போது இன்றைக்கி 1 லட்சம் கோடியை 1 ட்ரில்லியன் US டாலரை வந்து ஸ்டேட் அச்சீவ் பண்ணிச்சுன்னா நம்மளை விட பெருமைப்படுறவங்க யார் இருக்காங்க? ஏன்னா proof of the pudding is in the ஈட்டிங்னு சொல்லுவாங்க. அப்போ இன்றைக்கி நம்ம நம்பர் ஆஃப் ஃபேக்ட்ரிஸ் எடுத்தீங்கன்னா
இப்போ நீங்கள் சொன்ன உதாரணத்தையே கேட்குறேன். ப்ரூஃப் ஆஃப் the pudding நம்ம கிட்ட இப்போ வந்து சாப்பிட்றதுக்கானது இல்லையா, இல்லை இன்னும் ஆட் ஆன் பண்ணணும்னு நினைக்கிறேன்.
இன்னும் ஆட் ஆன் பண்ண வேண்டியது இருக்குது. அந்த பாயிண்ட்ஸ் தான் நான் சொல்ல வரேன். இன்னைக்கு இந்தியாவிலேயே அதிகமான ஃபேக்ட்ரிஸ் இருக்கக்கூடிய மாநிலம் எதுனா தமிழ்நாடு தான்.
39,512 ஃபேக்ட்ரிஸ் வந்து இருக்குது. அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த ஃபேக்ட்ரியில் 16% ஃபேக்ட்ரி தமிழ்நாட்டில் தான் இருக்குது. ஆனால் இதனுடைய ப்ரொடக்டிவிட்டி, அதாவது output, factory output to the national contribution பார்த்தீங்கன்னா வெறும் 9.73% தான். அப்போ ப்ரொடக்டிவிட்டி வந்து இங்கே கம்மியாக இருக்குது. இப்போ சார் வந்து சரவணன் சொன்னார், குஜராத்தை பற்றி சொன்னார். அதே குஜராத்தில் வெறும் 12% தான் ஃபேக்ட்ரி இருக்குது. ஆனால் அவங்களுடைய பர்சன்டேஜ் ஆஃப் ஃபேக்ட்ரி அவுட்புட் 18%. அப்போ எஃபிஷியன்சி, நான் இந்த பாயிண்ட்டை சொல்லிடுறேன் உங்களுக்கு.
நான் அவங்க கீதா கோபிநாத் சொன்னதுல இருந்து கூட இங்கேயுமே கம்பேரிசன்ல குஜராத்தையும் தமிழ்நாட்டையும் கம்பேர் பண்ணலாமா அப்படிங்கிறது தான் என்னோட கேள்வி. ஏன் இதை கேட்குறேன்னா, அவர் சார் குறிப்பிட்டப்ப கூட வைப்ரண்ட் குஜராத்னு ஜிம்முக்கு பேர் வச்சது குஜராத்தை தான் வச்சுருந்தாங்க. நம்ம வந்து அந்த மாதிரி ஒரு பேர் வைக்கல, அவங்க தான் வைப்ரண்ட் வச்சுருந்தாங்க. நான் சார் முடிக்கும்போது வைப்ரண்ட் தமிழ்நாடுன்னு முடிச்சார். நான் என்ன கேள்வி கேட்குறேன்னா, அந்த வைப்ரண்ட் குஜராத்துக்கு பிரதமர் செல்கிறார், பிரதமர் அங்கு 2 நாட்கள் இருக்கிறார். பிரதமர் மீதான ஒரு நம்பிக்கை, பிரதமர் முன்வைத்து தான் அங்க பிஸ்னஸ் நடக்குது. குஜராத்துடைய சிஎம் யாருங்கிறத வச்சு அங்க பிஸ்னஸ் நடக்கல. பெரும்பாலான பிஸ்னஸ்கள் அந்த செமிகண்டக்டர் பிஸ்னஸ் இங்கிருந்து அங்க போனதுல தொடங்கி பல லட்ச கோடிகள்ல நடக்கிற பிஸ்னஸ்கள் எல்லாமே வந்து பிரதமரை முன்னிலை அப்படிங்கும்போது அதுக்கு வரக்கூடிய கான்ஃபிடென்ட் வேற. இன்னொரு பக்கம் யூபி சொல்லுங்க, அங்கேயும் இக்னைட் உத்தரப்பிரதேஷ்னு வச்சிருந்தாங்க அவங்க ஜிம்முக்கு டைட்டில். அப்ப அங்கேயும் இந்த மாதிரி. அப்ப நாம வந்து ஒரு மத்திய அரசுடைய மானியங்கள் கொடுக்கப்பட்டு அங்கு போற நிறுவனங்களையும் மாநிலமா ஒரு தமிழ்நாடு மாநிலம் மோதுகிற ஒன்றையும் ஒன்னா கம்பேர் பண்றது சரியான ஒன்றா இருக்க முடியுமா?
இது மாநிலத்துக்கு மாநிலம். நம்ம வந்து இப்போ சொல்லக்கூடிய நம்ம கிளைமே என்ன, தமிழகம் தான் இந்தியாவில் வளர்ந்த மாநிலம்னு சொல்கிறோம். அப்போ வந்து ஒரு இடத்துல அந்த ஒரு பாயிண்ட் வரும்போது இன்னைக்கு செமிகண்டக்டரை பற்றி சொன்னீங்க, இன்னைக்கு வரைக்கும் அதனுடைய ப்ரொடக்டிவிட்டிலாம் வரல. இப்போ நம்ம சொல்கிறது வந்து ஏற்கனவே நடந்துட்டு இருக்கக்கூடிய இண்டஸ்ட்ரியில் நம்மளுடைய எஃபிஷியன்சி ஆஃப் ப்ரொடக்ஷன் வந்து ரொம்ப லீஸ்டாக இருக்குது. அடுத்தது இன்னொரு புள்ளி விவரம் என்ன சொல்லுதுன்னா, இருக்கக்கூடிய ஃபேக்ட்ரிஸில் தமிழ்நாட்டில் 21% ஃபேக்ட்ரி நான் ஆப்ரேஷனலாக இருக்குது, செயல்படாமல் இருக்குது. அப்போ ஒரு பக்கம் அதிகமான ஃபேக்ட்ரி இருக்குது.
என்ன காரணம்?
காரணங்கள் இவங்களை ஆராயணும், பல காரணங்கள் இருக்கலாம் அதில். அதெல்லாம் எதுக்காக சொல்ல வரேன்னா, இந்த பாயிண்ட்லாம் அட்ரஸ் பண்ணும்போது we can easily move towards 1 trillion US dollar.
ஏன்னா தொழில்துறை சார்ந்து இயங்கக்கூடிய அந்தரிதாஸ் அவர்கிட்ட புள்ளி விவரம் இருக்கும், அவரும் அதுக்கான காரணத்தை அவர்கிட்ட கடைசியா கேட்கறதுக்கான காரணமும் இதுல ஒண்ணு இருக்கு.
அது நான் இதில்
இப்ப நீங்க சொல்ற அந்த நம்பர் ஃபேக்ட் இருக்குல்ல, அது ஏன் அப்படிங்கிறதும் சேர்த்து பார்க்க வேண்டிய ஒன்று இல்ல. இவ்வளவு ஃபேக்டரிஸ் இயங்காம இருக்கா அப்படிங்கிறது.
கட்டாயம் அது அப்போ இதெல்லாம் தான் அவங்க வந்து ஆராய்ச்சி பண்ணணும். இன்றைக்கி நம்ம வந்து ஃபேக்ட்ரி வந்து அதிகமாக இருக்கக்கூடிய மாநிலங்கிறது நம்ம வந்து பெருமைப்பட்டுக்கக்கூடியது இருந்தாலும் அதில் 21% ஃபேக்ட்ரி நான் ஆப்ரேஷனலாக இருக்கும்போது ஏன் அப்படிங்கிற கேள்வி அரசாங்கம் எடுக்கணும். அந்த சிக்கு யூனிட்டா இல்லை வந்து வேற என்ன ப்ராப்ளம்ஸ் இருக்கா, சோஷியல் இஷ்யூஸ் இருக்கா, அதெல்லாம் அட்ரஸ் பண்ணணும் நீங்கள். அப்போ அதிலிருந்தும் நமக்கு அவுட்புட் கிடைக்கும் போது டெஃபினட்டாக நம்மளால் வந்து மற்ற ஸ்டேட்டை வந்து பீட் பண்ண முடியும். அடுத்தது வந்து இன்னைக்கு குவாலிட்டி ஆஃப் எஜுகேஷன். இன்னைக்கு இருக்கக்கூடிய பெரிய ப்ராப்ளம், ரகு சார் கூட அதை இது பண்ணார், நமக்கு எம்ப்ளாய்மெண்ட்டை விட எம்ப்ளாயபிலிட்டி சேலஞ்ச் தான் நமக்கு வந்து இன்னைக்கு ஜாஸ்தியாக இருக்குது. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு we box national எம்ப்ளாயபிலிட்டி டெஸ்ட்னு இருக்குது. விபாக்ஸுங்கிற இன்ஸ்டிடியூட் பண்ணுறாங்க. அவங்க வந்து ஒரு 4 லட்சம் கேண்டிடேட்டுக்கிட்ட பண்ணும்போது அவங்க சொல்ல வரக்கூடிய தகவல், பிடெக் பிஇ முடிச்சவங்கள 35% பேர் எம்ப்ளாயபிலிட்டி இல்லைன்றாங்க, நான் எம்ப்ளாயபிள். MBA 29% நான் எம்ப்ளாயபிள், MCA 35%.
இது நீங்க சொல்றது ஆல் இந்தியா லெவலா இல்ல தமிழ்நாடு லெவலா?
ஆல் இந்தியா லெவல்ல இது. ஆனா இது வந்து it includes Tamil Nadu people also. அதுலயே அந்த ரிப்போர்ட்
எனக்கு என்ன ஒரு கேள்வி வருதுன்னா, சமீபத்தில் தான் NIRF data வந்தது. NIRFல பார்த்தா டாப் 35 காலேஜஸ் தமிழ்நாடுன்னு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தா நல்ல தரமான காலேஜில் படிக்கிற பிள்ளைங்க எம்ப்ளாயபிலிட்டி ஸ்கில்லே இல்லாமல் வராங்கன்னு இன்னொரு டேட்டா சொல்லுதுங்கிறதே முரணா இல்லையா?
இல்லை, நீங்கள் இதில் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்களை கேட்டிங்கன்னா சொல்லுவார். அதான் ரகு சார் கூட சொன்னார், அவர் தெளிவாக பிகினிங்கில் சொன்னார், எம்ப்ளாயபிலிட்டி இன்னைக்கு பிக்கஸ்ட் சேலஞ்சாக இருக்குது. அதே ரிப்போர்ட்டில், அந்த ஸ்கில் இந்தியா ரிப்போர்ட்டில் அவங்க அதுலேயே என்ன குறிப்பிடுறாங்கன்னா, இன்னைக்கு வந்து கான்சென்ட்ரேட்டட் எம்ப்ளாயபிள் பாப்புலேஷன் எந்த ஸ்டேட்டில் இருக்குன்னா ஹரியானா, மகாராஷ்டிரா, ஏபி சொல்கிறாங்க. இந்த டாப் 3ல தமிழ்நாடு இல்லை. அப்போ இதெல்லாம் வந்து நம்ம அட்ரஸ் பண்ணும்போது என்ன ஆகும்னா, நம்ம அந்த 1 ட்ரில்லியன் US டாலரை நோக்கி பயணிக்க முடியும். அடுத்தது இன்னைக்கு அன்எம்ப்ளாய்மெண்ட் ப்ராப்ளம். இந்த அன்எம்ப்ளாய்மெண்ட் பார்க்கும்போது இன்னைக்கு செகண்டரி எஜுகேஷன் முடிச்சவங்களுடைய unemployment percentage 9.4 in Tamil Nadu. All India average பார்த்தீங்கன்னா 7.3. அடுத்தது அன்எம்ப்ளாய்டு கிராஜுவேட்ஸ் எடுத்தீங்கன்னாக்கா 16.3% in Tamil Nadu, whereas national average 13.4. அடுத்தது யூத் அன்எம்ப்ளாய்மெண்ட். ஏன்னா இன்னைக்கு நம்மளுடைய இந்தியாவினுடைய பெரிய ஸ்ட்ரக்சர் நம்ம சொல்லி பெருமைப்படுறதே யூத்து தான். யூத்தினுடைய பாப்புலேஷன் ஜாஸ்தி. அதாவது 15 வயசுலேருந்து 29 வயசுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த யூத்தினுடைய எம்ப்ளாய்மெண்ட்டு அன்எம்ப்ளாய்மெண்ட்டு 17.5% in Tamil Nadu, whereas national average is 10%. அப்போ நம்ம இவ்வளோ தூரம் நம்ம தமிழகம் வந்து வளர்ந்துருச்சுன்னு சொல்லும்போது இன்னைக்கு வேலைவாய்ப்பின்மையில் எவ்வளோ தூரம் நம்ம பின்தங்கி இருக்கோம் செக்டார் வைஸாவே அதில் வந்து அவங்க சொல்றாங்க. அடுத்தது இன்னைக்கு வந்து ஒரு பெண் ஊழியர்கள் எடுத்துங்க. இன்னைக்கு பெண் ஊழியர்
நான் திரும்ப திரும்ப உங்ககிட்ட கேட்குறேன், நீங்கள் நேஷ்னல் டேட்டாவை ஒரு ஸ்டேட்டோட டேட்டாவோட எப்படி கம்பேர் பண்ண முடியும்னு நான் கேட்குறேன்.
இது
அந்த ஒரு ஸ்டேட்டோட டேட்டாவும் உள்ளடக்கியது தானே நேஷ்னல் டேட்டா.
கரெக்ட், நீங்க கேட்கறது அருமையான கேள்வி. அப்போ தமிழ்நாடு வந்து நீங்க முன்னாடியே உங்களுடைய கேள்வியில சொல்லும்போது டாப் 2 ஸ்டேட்ஸ்ல வந்து தமிழ்நாடு இருக்கு. அப்ப தமிழ்நாடுடைய percentage should be 100% higher than the remaining other states. அப்ப இதனுடைய ஹையர் பர்சன்டேஜை போட்டு ஆவரேஜ் வரும்போது லோவா வருது நேஷனல் ஆவரேஜ். அப்ப அந்த நேஷனல் ஆவரேஜை கம்பேர் பண்ணும்போது
சார் சத்தியமா எனக்கும் புரியல, பாக்குறவங்களுக்கு அது புரியுமான்னு தெரியல.
பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பா புரியும்.
சத்தியமா புரியல, டேட்டா புரியல.
அதாவது இல்ல, இப்ப உதாரணத்துக்கு நான் சொல்றேன், சிம்பிள் எக்ஸாம்பிள் சொல்றேன்.
நீங்க சொல்றது, நீங்க சொல்ற மெத்தட் எனக்கு புரியல சார், புரியுற மாதிரி சொல்லுங்க.
இப்ப சிம்பிள் சொல்றேன், நான் சொல்றேன், இன்னும் உங்ககிட்ட 2 ரூபா இருக்கு, எங்கிட்ட 10 ரூபா இருக்கு, ரெண்டையும் சேர்த்து ஆவரேஜ் பண்ணீங்கன்னா எவ்வளோ? 6 ரூபா. அப்ப நான் 10 ரூபா உள்ளார போகும்போது 6 ரூபாயை விட 10 ரூபாய் நடந்து ஜாஸ்தி தானே? இதுதான் எக்ஸாம்பிள் இதுல. அப்ப எங்கிட்ட ஹையஸ்ட் லெவல் ஆஃப் கான்ட்ரிபியூஷன் இருக்கும்போது நான் நேஷனல் ஆவரேஜ் போடும்போது சரி,
நல்ல வேளை ஜேர்னலிசம்ல மேக்ஸ் இல்ல சார். நான் இங்க வந்து உட்காந்துருக்கலே உங்களுக்கு தெரியலையா? நான் பாவம்னு தெரியலையா உங்களுக்கு?
இல்ல நேயர்கள் நிறைய பேர் மேத்தமெட்டிக்ஸ் தெரிஞ்சவங்க பார்ப்பாங்கல்ல.
சரி வாங்க சொல்லுங்க சொல்லுங்க.
ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நிறைய சேலஞ்சஸ் இருக்குது. இதையெல்லாம் வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய கவர்மெண்ட்ஸ், நமக்கு எந்த அரசாங்கம் ஆள்றாங்கிறது முக்கியம் இல்லை. நமக்கு டிஎம்கேவா இருக்கட்டும், ஏடிஎம்கே இருக்கட்டும், புதுசாக வரவங்க கூட யாரோ ஆளட்டும், நமக்கு வளர்ந்த தமிழகமாக போகணும் நம்ம.
இல்ல சரவணன் கேட்ட ஒரு, நீங்க இவ்வளோ டேட்டா சொல்றீங்களா, சரவணன் கேட்ட ஒரு கேள்விக்கான டேட்டா உங்ககிட்ட இருந்தா சொல்லுங்க.
கடந்த 5 ஆண்டுகள் இருந்த இன்வெஸ்டர்ஸ் உள்ள வந்தது எவ்வளவு பேர், இப்ப இந்த கடந்த 3 ஆண்டுகள்ல எவ்வளவு பேர், இதை கம்பேர் பண்ணுங்கன்னாரு உங்ககிட்ட.
இப்போ எங்கிட்ட ரெடி ஹேண்ட் டேட்டா இல்லை, அந்த லாஸ்ட் 3 இயர்ஸ் டேட்டா இருந்துச்சு. ஏன்னா இப்போ அவர் முதல்வர் கூட பேசும்போது இந்த லாஸ்ட் 3 இயர்ஸை வச்சு கம்பேர் பண்ணி போனனால தான் நான் சொன்னேன், இந்த லாஸ்ட் 3 இயர்ஸில் அவுட் ஆஃப் 100% FDIயில் நமக்கு கிடைச்சது வெறும் 5% தான் அப்படிங்கிறத நான் அந்த மேற்கோள் காமிச்சேன். அடுத்தது இன்னைக்கு வந்து இந்த அன்எம்ப்ளாய்மெண்ட் ப்ராப்ளம் இருக்குது. அடுத்தது இன்ஃபார்மல் செக்டார். இப்போ இந்த ஃபேக்ட்ரி அட்ரஸ் பண்ணுறது எல்லாமே ஃபார்மல் செக்டாரை நம்ம அட்ரஸ் பண்ணிட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து ரகு சார் நீட்டாக சொன்னார், எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் வெர்சஸ் எம்ப்ளாய்மெண்ட் கிரியேஷனுக்கு வந்து 2 எக்ஸாம்பிள் சொன்னார். 10,000 கோடி இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, எவ்வளோ ஜாபை கிரியேட் பண்ணுறாங்க. அதே சமயம் 2,000 கோடி இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, அதை விட அதிகமான ஜாப் எம்ப்ளாய்மெண்ட்டை கிரியேட் பண்ணுறாங்க. அப்போ இன்னைக்கு நம்ம வந்து இன்னைக்கு அக்னி சொல்லும்போது கூட சொன்னார், நிறையா விலைவாசி ஏறிடுச்சு, பீப்புளுக்கு வந்து அஃபோர்டபிலிட்டி இல்லைன்னு. அப்போ நம்ம இன்னைக்கு பெரிய அளவுக்கு வந்து நம்ம வளர்ந்த தமிழகமாக மாறணும்னா அட்ரஸ் பண்ண வேண்டிய இன்னொரு செக்டார் என்னன்னா இன்ஃபார்மல் செக்டார். ஏன்னா அந்த இன்ஃபார்மல் செக்டாரில் 66% எம்ப்ளாய்மெண்ட் இருக்கு, ஆர்கனைஸ்டு செக்டாரில் வெறும் 34% தான்.
பேசுவோம்
அப்போ அந்த செக்மெண்ட்டை வந்து நம்ம வந்து தெளிவாக வந்து நம்ம வந்து அட்ரஸ் பண்ணணும்.
பேசுவோம்.
அடுத்தது இன்னைக்கு உமன் எம்பவர்மெண்ட் தமிழ்நாட்டில். ஏன்னா அது நம்ம எப்பயுமே வந்து அந்த சமத்துவங்கிறத ஓங்கி ஒலிக்கிறோம்.
இன்னைக்கு முதலமைச்சர் பேசினாரு, அதை அட்ரஸ் பண்ணி தான் மகளிர் மேம்பாடோட தான் இது பண்ணியிருக்கோம்.
அதுக்கு நான் சொல்றேன், இது எல்லாமே முன்னுக்கு வரணுங்கிறது தான் என்னுடைய ஆசையும். ஆனால் இன்னைக்கு வந்து என்ன எவிடென்ட்டாக இருக்கக்கூடிய ஃபேக்ட்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆவரேஜ் மந்த்லி வேஜ் எடுத்துட்டீங்கன்னா ஆண்களுக்கு வந்து அது 17,000 சில்லறையா இருக்கு, பெண்களுக்கு வந்து அது 12,000 சில்லறையா இருக்கு. அப்ப எந்த அளவுக்கு வந்து ஒரு டிஸ்கிரிபன்சி இருக்கு பாருங்க. சேம் ஜாப் கேட்டகரி
இந்த டிஸ்கிரிமினேஷன் இங்க மட்டும் இல்ல சார், உலகம் முழுவதுமே இருக்கு.
எங்க வேணா இருக்கலாம் மேடம், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடாது அது.
இதுக்கு நான் வரேன் சார் உங்க கூட போராடுறதுக்கு, எங்களுக்காக பேசுறீங்க.
மேடம் நான் வரேன், வாங்க ரெடி, எங்க வேணா இருக்கலாம், ஆனா திராவிட மாடல்ல அது இருக்கக்கூடாதுங்கிறது என்னுடைய வாதம்.
ஆனா வந்து என்னன்னா, இல்ல அதை தான் நான் சொல்ல வரேன். இது உலகம் முழுவதுமே, நீங்க விம்பிள்டன்ல கூட இந்த பிரச்சனை இருக்கு. விம்பிள்டன் டென்னிஸ் ஒரே கிரவுண்டு, ஒரே மெஷர்மெண்ட், ஒரே மாதிரி ஈக்குவல் மேட்ச், ஆனா பிரைஸ் வந்து வேரியேஷனா இருக்கும். அங்கேயே போராட்டம் பண்ண வேண்டியதா இருக்கு.
நம்ம ஏன் ஒரு முன்னுதாரணமா இருக்கக்கூடாது?
ஸோ இங்கே மாற்றணுங்கிறத நான் ஒத்துக்கிறேன், கண்டிப்பா மாறணுங்கிறத ஒத்துக்கிறேன்.
விம்பிள்டனை நம்ம ஏன் ஃபாலோ பண்ணணும், மாறணும். அப்ப நம்மளுடைய எல்லாத்தினுடைய எண்ணமே என்னன்னா 2030 நம்ம வந்து ஒரு 1 ட்ரில்லியன் US dollar எக்கானமியா மாறணுங்கிறதுல சரவணனை விட எனக்கு அதிகமான ஆசை இருக்கு.
பேசுவோம் பேசுவோம்.